அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் க மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றம் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு, வேணா சிம்மம் வரப்போற சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. அஹ் உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபு பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் கேதுவும் இணையறாருங்கிறத மறந்துடக்கூடாது.
ராசியாதிபதியோட கேது இணைகிறார். அப்ப யாரு ஏமாற்றப்பட போறீங்க? நீங்க ஏமாற்றம் அடைவீர்கள். எந்த வகையில? புதன் வந்து சரசர சரன்னு வேகமா மூணுல மூணுல இருந்து நாலுக்கு வராரு, நாலுல இருந்து அஞ்சுக்கு வராரு, அஞ்சுல இருந்து ஆறுக்கு வராரு. சோ கைக்கு வர வேண்டிய பணங்களால கூட இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். பூமி விற்கிறது சம்பந்தமாக இருக்கலாம். இந்த பூமி விற்கிறதுக்கு இடையே தரகரா ஒருத்தர் இருப்பார்ல, அவரால இருக்கலாம். இடையில இருக்கவங்க திடீர்னு உங்களுக்கு ஜீரோ பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் உனக்கு பண்ணித்தரேன் செஞ்சு தரேன் ஆகா ஓகன் பில்டப் பண்ணிருப்பாங்க. அவங்க இந்த நேரத்துல நம்பகமற்ற, அது அவங்களோட மிஸ்டேக் இல்லைங்க, நம்மளோட நேரம் தான் நினைச்சிட்டு போகணும். சரி, அப்படின்னா புதனும் கேதுவும் இணைவாங்க, அப்புறம் புதனும் சூரியனும் இணைவாங்க. சரசரசரன்னு வந்தபோது உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கும். நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுறேன், இந்த புரோக்கர்ஸே நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த நேரத்துல காதல் சம்பந்தப்பட்ட முறிவுகள் நிறைய பேருக்கு நடக்கும். ஏன்னா ராசியாதிபதியோட சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியோ ராசியாதிபதியோட கேது, மாத்தி சொல்றேன், ராசியா ராசியாதிபதியோட கேது, ஐந்தாம் அதிபதி கேதுவோட இணைகிறாரு, சூரியனோட இணைகிறாரு, சரசர சரன் போறாரு. அவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க யார் லவ் பண்ணாலும் அவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் எப்படி நிலையற்ற பேச்சா இருப்பாங்க, ஸ்ட்ராங்கா பேச மாட்டாங்க. ஒரு நிலையே இல்லாம இப்படியும் இல்லாம அப்படி இல்லாம உங்களை குழப்பிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா அவங்களால இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க வருவீங்க. அது விட்டுட்டு போற மாதிரி இருந்தாலும் சரி, விட்டுட்டு போகாம உங்களோட இருந்தாலும் சரி, எந்த ஒரு டெசிஷன் அவங்க எடுத்தாலும் அது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் வராரு எட்டாம் தேதிக்கு அப்புறம். சோ அது என்ன ஆகும்? எதிரிகளெல்லாம் தூக்கி போட்டு பந்தாதிருவீங்க. நீங்க வச்சதுதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருவீங்க. எல்லா எதிரிகளையும் க்ளோஸ் பண்ணி உட்கார வச்சிருவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பாதிப்பு ஏற்படும். ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் கேதுனா என்னங்க? சன்னியாச வாழ்க்கைங்க. ராசியாதிபதியோட கேது சேர்ந்தாலே சன்னியாச வாழ்க்கை தான். ஸோ செப்டம்பர் பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு மனைவி மேல ஒரு அக்கறையே இருக்காது. அவங்களும் சொல்லுவாங்க, பார்ட்னர் மேல ஒரு அக்கறையே இல்லாதது, நீங்க என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்க என்னை இது பண்ணதே வேஸ்ட், அது பண்ணதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கேதுவானவர் பற்றற்ற நிலையை கொண்டு போவாரு. அந்த பற்றற்ற நிலைக்கு சமமா ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டா சோழி முடிஞ்சிச்சு. ஸோ திருமணமானவர்கள் வீட்டுல தேவையில்லாம அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத கேளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மனசு விட்டு பேசுங்க அவங்கள்ட்ட. அதாவது உங்களுக்கு நிறைய டிப்ரெஷன் இருக்கும், சுக்கிரன் கேது சேரும் போது நிறைய டிப்ரெஷன் இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க. ஆனா அவங்கள்ட்ட பேசினாதான் பிரச்சனையா வருது அப்படிம்பீங்க. அவங்கள்ட்ட பேசினாதான் ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ஆனா பேசிட்டா வேற எதுவும் பாதிப்பு வராது, சிக்கல் வராது. ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வீட்டுல இருக்கும் போதுல தேவையில்லாத மனச்சங்கட்டங்கள் மனஸ்தாபங்கள் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி மனைவி வழி சொத்துக்களால் நிறைய மனச்சங்கட்டங்களை இந்த நேரத்துல ஏற்படுத்திக்குவீங்க. மனைவி வழி மூலியமா சொத்து வருது, மனைவி வழி மூலியமா ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கும் போதுல. இல்லாட்டி மனைவி பைக் ஓட்டும் போதே கொஞ்சம் கவனமா ஓட்டணும், இல்லாட்டி அதை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு நம்மளை மாட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரமானது உங்களோட மனநிலையில முழுக்க முழுக்க அதிகாரமும் ஆதி ஆதிக்கம் செலுத்தும் குணமும் இருக்கும்.
தந்தைக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது, சண்டை வந்துடும், தேவையில்லாத பாதிப்பு. தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான ஒரு உறவு உங்கள்கிட்ட இருக்காது இந்த நேரத்துல. ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை. ஸோ இந்த அமைப்பு உங்களை முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே அப்பாவோட சண்டை போட்டு விலக்கி விட்டுரும், மனைவியோட சண்டை போட்டு விலக்கி விட்டுரும். ஆஹ் தாயார் மட்டும்தான் ஒரு நல்ல சப்போர்ட்டா இருப்பாங்க. தாயார் இல்லாதவங்களா இருக்கும் பட்சத்தில் அதுவும் சுத்தம். நாலாம் இடத்துல கேது வரதே ஒண்ணு, நீங்க வந்து தாயார்கிட்ட இருக்கணும், தாயார் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும், தாயாரை நீங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இந்த விஷயங்கள் தான் நடக்குமே ஒழிய வேற எதுவும் பெரிய லெவல்ல மாற்றங்கள் பாதிப்புகள் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கும் பட்சத்தில் கடன் கொடுத்தவர்கள்ட்ட கொஞ்சம் அமைதியா இருக்கணும். ஏன்னா அவங்க இந்த நேரத்துல சண்டை போட துடிப்பாங்க, உங்கள்கிட்ட சண்டை போடுறது அடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலை வரும். ஸோ ஆறாம் இடத்துல செவ்வாய் வர்றது கடன் வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் கனி கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் சண்டை வர்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷமா இருக்கும். இது கண்ட்ரோல் பண்ண முடியாது, பட் ஆனா கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல ரொம்ப கோபமாவும் அக்ரஸிவாவும் நடந்துக்குவீங்களே ஒழிய உங்கள்கிட்ட வேற எதுவும் மைனஸா இருக்காது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கையை சுத்தமா அடி வாங்குது. மனைவியை விட்டு பிரிஞ்சு போறது, மனைவி ஒண்ணு ஸ்டடீஸ்காண்டி பிரிஞ்சு போவாங்க, மனைவி ஒண்ணு வேற விஷயமா பிரிஞ்சு போவாங்க, மனைவி ஒண்ணு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு பிரிஞ்சு போவாங்க, இல்ல மனைவி கன்சீவ் ஆகி பிரிஞ்சு போவாங்க. சோ எல்லாமே பாசிட்டிவ் காண்டி தான். ஸ்டடீஸ் ரிலேட்டடா போறதும் ஒரு வளர்ச்சிக்காண்டி தான், சம்பாதிக்கிறதுக்கு போறதும் ஒரு வளர்ச்சிக்காண்டி தான், கன்சீவ் ஆகி போவதும் ஒரு வளர்ச்சிக்காண்டி தான். ஸோ மனைவியை விட்டு இந்த நேரத்துல டெம்பரரியா பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறது தான் இயல்பே ஒழிய அது எந்த மாதிரி பாசிட்டிவ் காண்டியா இருக்கலாம். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பாக்குறாரு, அது ஒரு பிளஸ் உங்களுக்கு. சோ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயும் குருவும் முடிஞ்ச அளவுக்கு நல்லதான் பண்ணுவாங்க ஒழிய கெடுதல் பண்ண மாட்டாங்க. சோ கெடுதல் பண்ணலன்னா என்ன, நம்ம நினைச்சதை நம்ம செஞ்சுட்டு போக போறோம், அவ்வளவுதான். நமக்கு சாதகமா எல்லாம் மாறப்போகுது. சோ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்காரு, இது வந்து பாதிப்பான்னு கேட்டா சிந்தனை பண்ண வேண்டாம், நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்களா. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய சாதகமான தன்மை வரும். என்ன சொல்ல போனா ஆஹ் கடன் கொடுத்தவங்களோட கடனை நீங்க திருப்பி அளிக்கிற மாதிரி, அதாவது கடனை திருப்பி அணைச்சிடலாம், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். காரணம் என்ன, ஏரடியா ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரபகவான் கேதுவோட இணைகிறார். சோ அவர் இந்த நேரத்துல ஏமாந்து போகணும் அப்படிங்கிற அமைப்பு. சோ அப்படிங்கும்போது என்ன ஆகும், கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு கடன் கேட்க மாட்டாங்க, இல்லாட்டி கடனை நீங்க பைசல் பண்ணிடுவீங்க. இந்த ஒரு மாசத்துல நிறைய பேருக்கு அந்த இது கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும், ஏதோ ஒரு ரூபத்துல சப்போர்ட் கிடைக்கும். அது டாக்டர் இல்ல ஒரு நண்பரா இருக்கலாம், இல்ல க யார் கண்ணுக்கு தெரியாத ஒரு நபரா இருக்கலாம், இல்ல ஒரு சொத்தை விரயம் பண்றதுனால. ஏன்னா நாலாம் இடத்துல கேதுவாலதான் அந்த இது அமைப்பு நடக்கும். ராசியாதிபதி கேதுவோட இணைகிறார், ஆறாம் அதிபதி கேதுவோட இணைகிறார். சோ நீங்க எதையோ ஒண்ணு விற்கிறனாலே எதையோ ஒண்ணு இழக்கிறனாலே உங்களோட பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுது அப்படிங்கிற அமைப்பு. சோ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டீங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல சொல்லாமே ஒழிய பாசிட்டிவ் வைப் தானே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலையே இல்லை. சரிங்களா? ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும். நட்சத்திர கேது சேர்றதுனால எல்லாத்தையும் இழந்துட்டேன், இல்லை எல்லாத்தையும் பிரிஞ்சு போய் தனியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏமாந்துட்டாங்க கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஆனா யாரையும் நீங்க ஏமாத்த மாட்டீங்க. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பயணத்தை அதிகமாக விரும்புவீங்க. பயணத்தை விரும்புவீங்க. சொத்தை விற்கிறத பத்தி யோசிப்பீங்க. வண்டி பழைய வண்டியை விற்கலாம் அப்படிங்கிறத பத்தி யோசிப்பீங்க. தாயாரோட உடல்நிலையை பத்தி ரொம்ப யோசிக்கணும். நீங்க தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி சேமிப்பு கனவு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஆசைகளை நிறைவேற்றிக்க முடியலையே, எல்லாமே கொஞ்சம் டிப்ரெஷனா யோசிப்பீங்க. என்னடா எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது கையில நிக்க மாட்டேங்குது. ஆஹ் தாயாருக்கு மருத்துவ செலவு பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், எதையாவது ஒண்ணு க்ளோஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையும் செட்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. ஒரு ஃபினிஷிங் டச்சுக்கு வருவீங்க நீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் டச் காலகட்டம். குழந்தைகளால் நல்ல பேரு கிடைக்கும். அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருக்கும். எப்படி, எதனால? ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வருது இல்ல, அவங்க நல்ல பேர் வாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த குழந்தை உங்கள்ட்ட என்ன கேட்கும்? எனக்கு ஏதாவது வாங்கி தான் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன்னு கேட்குமா இல்லையா? சோ இந்த நேரத்துல அவங்க முன்னேற்றம் வளர்ச்சி உங்களை ஒரு வகையில பாதிக்கும். இது ஸ்கூல் பசங்களா இருக்கும் பட்சத்தில். பெரியவங்களா இருக்கும் பட்சத்தில் பிசினஸ் நான் பாத்துக்கிறேன்ப்பாம்பாங்க. வேலைக்கு போகாத பசங்களா இருக்கும் பட்சத்தில் பிசினஸ் நான் பாத்துக்கிறேன்ப்பா, எல்லாத்தையும் என் கையில கொடுங்க அப்படின்னு அவங்களே வாலண்டியரா வருவாங்க. சரி, வேலைக்கு போற பசங்க அப்புறம் என்ன ஆகும்? அப்பா சம்பளம் பத்தல, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க, போட்டு விடுங்க. கண்டிப்பா அதை அவங்க நல்ல செலவு பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட் வைக்கிறேன் அப்படி இப்படின்னு தான் பண்ணுவாங்களே ஒழிய அதுக்கு உங்கள்கிட்ட வாங்குவாங்க. புரிதல் இல்லை. ஒரு அதிகாரம், ஒரு பதவி உயர்வு, ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி அவங்க செலவு பண்ணுவாங்க. பணங்கிறது நமக்கு தேவை அப்படிங்கிறத யோசிக்காம. சோ இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் குரு பாக்குறது இந்த நேரத்துல தொழில் ஸ்தானம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் உதவி தேடி வரும். நண்பர்கள் உதவிதான் தேடி வரும். தொழில் ஸ்தானம் அற்புதமா இருக்குன்னு சொல்றதுக்கு காரணமே குரு பத்தாம் இடத்தையும் பார்க்குது, ஏழாம் அதிபதியும் பார்க்குது. ஸோ நண்பர்களோட உதவி சூப்பரா இருக்கும். பார்ட்னர்ஸோட உதவி, ஏன் சமயத்துல மனைவியே நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேங்கம்பாங்க. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் வரதை பயன்படுத்தி நீங்க இந்த நேரத்துல பெரிய ஆளாகலாம். ஆரம்பத்துல ரிஷபராசிக்கு கொஞ்சம் நெகட்டிவா சொல்ற மாதிரி இருந்தாலும் சூழ்நிலை கொஞ்சம் கரெக்டா இருக்கு. நட்சத்திர ரீதியா பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த மாதிரி இருக்கும். இவங்க உங்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். உங்களுக்கு தாங்க இந்த நேரத்துல வாழ்க்கையே ரொம்ப நாளா செவ்வாய் நீச்சம், செவ்வாய் கேது, செவ்வாய் சனியோட பார்வையில எவ்வளவு டிப்ரெஷன், எவ்வளவு போராட்டம், அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. செவ்வாய் நேரடியா குரு பார்வையில இருக்காரு. ராசிக்கு யாருல இருக்காருன்னா கவலைப்பட வேண்டாம். எல்லா போட்டியிலும் ஜெயிச்சுட்டேனா, எல்லாத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்ட், எல்லாத்தையும் ஜெயிச்சு நான் தான் தலைமை பண்புல உட்காந்துட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதாவது எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் போட்டிகள்லாம் உதறி தள்ளி விட்டு நீங்க முன்னாடி வந்துருவீங்க அப்படிங்கறதான் சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அழகாக பெண்ணோட கையை கொடுக்கும்.
சுக்கிரன் கேது இணையதேங்க, ஏழுக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கீங்க. அதை பத்தி எல்லாம் நீங்க ஏங்க யோசிக்கிறீங்க? ஒரு டாக்டர் பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நர்ஸு பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நர்ஸு பொண்ணு கெமிஸ்ட்ரி கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல உள்ள பொண்ணை பாக்குறதா வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுக்கு இதுதான். இப்ப எல்லாருக்குமே ஒரே மாதிரி அமைப்புல பொண்ணு வருமா? எல்லாருமே வீட்டுல இருக்கவங்களே பொண்ணு வராங்களா? எல்லாருக்குமே ஐடி செக்டர்ல இருக்க பொண்ணே வருமா? ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அமைப்புல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல தான் நடக்கும். ஸோ டாக்டர் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, சம்பாதிக்கிற மனைவியா இருக்கிறவங்களுக்குலாம் மனைவி வரணும் அப்படிங்கிற மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தான் பெண் அமையும். ஸோ நீங்க திருமணத்தை பத்தி யோசிக்க வேணாம், அடுத்த ஸ்டெப் போய்கிட்டே இருக்கலாம். நட்சத்திராதிபதியை குரு பார்க்கறாரு, ராசி அதிபதி கேதுவோட இணையறாங்கலாம் யோசிக்க வேண்டாம். அடுத்தடுத்துங்கிற வேலையை பார்க்கறது நல்லது. சரிங்களா? ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, எல்லாமே நிச்சயம் கைகூடி வரும். பாதிப்புக்கு இங்க வேலையே இல்லை, நல்ல முறையில சக்சஸா இருக்கும். சரிங்களா? வேலை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலை, போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட வேலை, இபி எலக்ட்ரிஷியன் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் கைகூடி வரும். ஏன்னா ராசிக்கு ஆறுல செவ்வாய் இருக்கார் உங்க நட்சத்திராதிபதியே. சோ இந்த அமைப்புகள்ல உள்ள வேலையெல்லாம் எளிதில் கைகூடும். அதே மாதிரி டைலர் கத்துக்கிறது, டைலரிங் கத்துக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள். அதே மாதிரி நகைக்கடையில ஆசாரியா இருப்பாங்க பாத்தீங்களா, நகையை எப்படி மச்சம் பாக்குறது, டச்சு பாக்குறது, அதே மாதிரி நகை அடகு கடை வைக்கிறது. சோ எல்லாமே பாருங்க, இந்த ஒரு டெஸ்டிங் அனாலிசிஸ் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஐடிலேயே டெஸ்டிங் டீமுக்கு போறது, அனலைஸ் பண்றது டீமுக்கு போறது, டேட்டா அனலிஸ்ட் ஆகுறது. ஸோ எல்லாமே செக்கிங், டெஸ்டிங், அனலைசிங் இந்த மாதிரி உள்ள ஃபீல்டுக்கு உங்களை எடுத்துக்குவாங்க. டெக்னிக்கல் ஸ்டாஃப் மாதிரி கிட்டத்தட்ட. ஸோ இந்த மாதிரி வேலை கிடைக்கும் போது நீங்க சரியா பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.